ஆன் பண்ணிட்டேன்.
வணக்கங்க. பசுமை தொடர்ச்சி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். நாங்கள் இப்போ இருக்க எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் வேடப்பட்டி சாலை, இந்த வழியாக தொண்டாமுத்தூர் குளம் பக்கத்தில் வந்து முத்தனம் குளம் இருக்குது. இந்த பகுதியில் தான் இந்த மரங்கள் நட செய்கிறோம். பசுமை தொடர்ச்சியின் அறக்கட்டளையின் சார்பாக இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும். பசுமை தொடர்ச்சி அறக்கட்டளையின் சார்பாக இன்றைக்கு இந்த பகுதியில் 378வது மரக்கன்று இந்த பகுதியில் நட செய்கிறோம். சார் வந்து இந்த பேக்கரியுடைய உரிமையாளர் அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், இங்கே மரங்கள் வைக்கிறக்காக 2 மரங்கள் நடுறதுக்காக நாங்கள் கேட்டோம். அவர் 4 மரமே நடலாம் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இயற்கை மேலே அக்கறையும் ஆர்வமும் இயற்கையை நேசிக்கக்கூடாத தன்மையும் விழிப்புணர்வும் எல்லாத்துக்குமே வரணும். அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து மரங்கள் நடுங்க. அந்தந்த பகுதியில் அந்தந்த ஏரியாவில் மரங்கள் நடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வெயில் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயிலாக இருக்குது. நிலத்தடி நீரும் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஆகிட்டு தான் இருக்குது, சுத்தமாக ட்ரை ஆகிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாலை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சாலை விரிவாக்கம்னு சொல்லி கோவை மாவட்ட தொடர்பு உள்ள சாலை விரிவாக்கம்னு சொல்லி எல்லா மரங்களுமே, அதாவது பல லட்சம் மரங்களை வந்து எடுத்துக்கிறாங்க. மேட்டுப்பாளைய சாலை, சத்தி சாலை, பொள்ளாச்சி சாலை, அவிநாசி சாலை, தடகம் சாலை, திருச்சி சாலை, இந்த மாதிரி வந்து எல்லா பகுதியுமே வந்து மரங்களை வந்து எடுத்துக்கிறாங்க. மீண்டும் வந்து மரங்களை வந்து நடுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இதனால் வந்து மழையும் வந்து கம்மியாகிட்டு தான் இருக்குது. எல்லாருமே மரங்கள் நடுங்க. அந்தந்த பகுதியில் அந்தந்த ஏரியாவில் மரங்கள் நடுங்க. பசுமை தொடர்ச்சி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். நன்றி, வணக்கம். அண்ணா அப்படி நடுங்க.
ஓகேங்க.
ஸ்டாப்.